ஓம் சாய் சிவஸ்வரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன். இன்று இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு மாசி மாதம் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்று நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம். திதி தேய்பிறை திருதியை திதி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி மூன்று வரை. பிறகு தேய்பிறை சதுர்த்தி. பௌர்ணமியுடைய ஒளி சதுர்த்தி வரைக்கும் அந்த பௌர்ணமி அம்பில் இருக்கும். தற்பொழுது கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் சிறிது ஒளிக்குறைவு ஏற்படும். இது சந்திரனுடைய நிலையாகும். இன்று கரிநாள். ஒரு அவசரமான முக்கியமான காரியங்கள் நிகழ்த்த வேண்டுமென்றால் ஹோரையில் செய்து பயன் வரலாம். மேசராசிக்கு இன்று தொழில் சிந்தனை அதிகம் உண்டு. குடும்பத்தில் நாட்டம் இருக்கும். சிந்தனை தடுமாற்றம் வந்து நீங்கும். தொழில் மேன்மை, லாபம் உண்டு. மனோகாரகன் சந்திரன். ரிஷபராசி இன்று தொழில் நம்பிக்கையுடன் செயல். கடுமையான முயற்சி உண்டு. லாபம் அப்போதுதான் கிடைக்கும். வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப மகிழ்ச்சி உண்டு. தாயார் உடல் உடல் நலத்தில் நலம் பேணணும். என்றால் நாலாம் அதிபதி சூரியனும் பாவத்துவம் சந்திரனும் கேதுவோடு இணைந்திருக்கிறார். மிதுன ராசி இன்று முயற்சியுடன் கூடிய தொழில் லாபம் உண்டு. சகோதரர் மூலமாக பாக்கியங்கள் உண்டு. வருமான சிறப்பு, குடும்ப ஒற்றுமை உண்டு. கடகராசி அஷ்டம சனி. சனி மட்டுமல்ல, சூரியனோடு வேறு சேர்ந்திருக்கிறார். புதன் அங்கு இருப்பது சிறு விடிவுதான் ஒழிய கடுமை அங்கே அதிகம்தான் இருக்கும். வருமானம் லாபம் குறையில்லை. குடும்ப ஒற்றுமை வேண்டும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இரண்டாம் பாவம் வருமானம் தான், குடும்பம் தான். ஆக வேலை சிறக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. அடுத்து சிம்மம், அத்த கண்டகச்சனி. தொழில் வேலைகள், பிள்ளைகளால் சந்தோஷம், குடும்ப மேன்மை உண்டு என்றாலும் விட்டு கொடுத்து செல்வதால் தான் குடும்ப உறவு சீராக இருக்கும். ஏன்னா இந்த ஏழாம் இடத்துல வந்து சனி சூரியன் சேர்ந்து லக்னாதிபதியும் சனியோடு சேர்ந்து அப்படியே ராசியையும் பார்த்து அது ஏழாம் இடமும் ஆவதாலே இதை நான் சொல்கிறேன். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அமைப்புகள் உண்டு. கன்னிராசி தூர பயணம் உண்டு. அதனால் லாபங்கள் உண்டு. வருமானம் லாபம் உழைப்புக்கேற்ற வகையிலே கண்டிப்பாக இருக்கும். குடும்ப அனுசரிப்பு வேண்டும். குடும்ப சந்தோஷங்களும் இருக்கும். வருமானம் சிறக்கும். துலாம் ராசி தொழில் லாபங்கள் அபிவிருத்தி உண்டு. வாழ்க்கை துணையால் சந்தோஷங்கள் உண்டு. வேலையில் திருப்தி உண்டு. விருச்சிக ராசி மிகவும் உற்சாகமாக தீவிர முயற்சியோடு வருமானத்தை ஈட்டுவீர்கள். வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கவனம் வேணும். நான்காம் அதிபதி சனி சூரியனோட சேர்ந்திருக்கார். குடும்ப மகிழ்ச்சி உண்டு. சுப செலவுகளும் உண்டு. தனுசு ராசி தந்தையின் உதவியால் தொழில் செய்பவர்கள், தந்தையின் தொழிலேயே செய்பவர்கள் நல்ல முன்னேற்றம் லாபங்கள் ஈட்டலாம். இங்கே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பொதுவாக சூரியனும் சனியும் சேர்ந்து விட்டாலே அனைத்து ராசிகளுக்கும் அந்த சூரியன் எதற்குரியவர், சனி எதற்குரியவர் என்ற அமைப்பிலே கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி புதனும் செவ்வாயும் எந்த ஜாதகத்தில் சேர்ந்தாலும் அறிவும் ஆத்திரமும் கலந்து நிற்கும். இப்படிலாம் பகைக்கிரகங்கள் சேரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பகைக்கிரகங்கள் கண்டிப்பாக சேரக்கூடாது. அது அவயோகத்தை தரக்கூடிய அமைப்பு. மகர ராசி சந்தோஷ அனுபவங்கள் உண்டு. ஏன்னா ராசியில் சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறதுனால வாக்குவாதம் கூடாது. இரண்டாம் இடத்துல சூரியன் சனி. தொழில் சிறப்பு, பயணங்கள் உண்டு. வேலையில் அனுசரித்து செல்லணும், அது என்னென்னு பார்த்துக்கணும். கும்பம் சென்மச்சனி. சென்மச்சனி சனி மட்டும் இருந்தால் அதுக்கு ஒரு பலன், சூரியன் சேர்ந்தாலே அதுக்கு ஒரு பலன் தான், கடுமை தான். சென்மச்சனி நாளை காலை ஒன்பது மணியோடு சந்திராஷ்டமம் முடிகிறது. சந்திராஷ்டமம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் விடிவு இருக்கும் உங்களுக்கு. சென்மச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதுலேயுமே அனுசரித்து தாங்க போகணும். தொழில் அமைப்பாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் உறவாக இருந்தாலும் சரி, மனைவி உறவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அனுசரித்து செல்லணும். ஜென்மச்சனி எல்லாருக்கும் கடுமையை கொடுக்காது. தசாபுத்தின் அடிப்படையில் தான் அதோடைய அமைப்புகள் இருக்குங்கிறதையும் இதில் நான் தெரிஞ்சுக்கிறேன். உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு. மீனராசி நாளை காலை ஒன்பது மணி முதல் சந்திராஷ்டமம். பன்னெண்டில் சனி சூரியன். அந்த விரய அமைப்பு விரய அமைப்பு தூக்கமின்மை, இதன் மூலமாக தான் அந்த தூக்கம் விரய அமைப்பு செலவினங்கள் மூலமாக தடுமாற்றங்கள் வரும். சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் எதன் மூலம் வேலை செய்யுங்கிறது ஒரு நுட்பம். ஆகவே நாளை காலை ஒன்பது மணி முதல் சந்திராஷ்டமம் இருக்குது. மனைவி மூலம் அதிர்ஷ்டங்கள் உண்டு, லாபங்கள் உண்டு. அனுசரித்து செல்லணும். விரயச்சனி இல்லையா, செலவுகளை சுருக்கணும். ஜென்மச்சனி வரப்போகிறத மனதில் கொண்டு செலவுகளை சுருக்கணும். இன்றைய நாள் அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமைய அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இன்று ஒரு ஜோதிட செய்தி. ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு தோஷமானாலும் சரி, அதனுடைய தசாபுத்தி காலத்தில் தான் அது வந்து நடக்குங்க. இதில் ரொம்ப பேருக்கு தடுமாற்றம் உண்டு. அவர் ஒருத்தர் ராகு தசையில் பிறந்திருப்பார், ராகு கடுமையாக இருக்கும். அந்த ராகு தசை இப்போ சின்ன வயசுலேயே போயிருதுல. அப்போ அந்த ராகு எந்த பாவங்களோட தொடர்பு கொண்டு இருக்காரோ, லக்கணத்தோட தொடர்பு கொண்டு அது அந்த ஜாதகருக்கு ஆரோக்கிய குறைவு இருந்திருக்கும். தந்தையார் தாயோட தொடர்பு குடும்பத்தில் இருந்திருக்கும். ரெண்டாம் பாவம் இப்படிலாம் இருக்குது கணக்கு. ஆக அது திருமண நேரத்தில் நம்ம அந்த ராகு தோஷம் இருக்குன்னு சில ஜோதிடர்கள் சொல்வது, அந்த அந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் கடுமையாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் தசாபுத்தி வந்தால் தான் மிக கடுமையாக இருக்கும்.
தசாபுத்தி வராது போகும்பொழுது எங்கேயாவது சுபத்தன்மை இருந்துச்சுன்னா, அந்த இடம் கொடுத்த கிரகம் நல்லபடியாக இருந்துச்சுன்னா லைட்டாக நம்மளே அதை வந்து கட்டுப்படுத்தி நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தி செல்லலாம். திருமண பொருத்தத்தில் கண்டிப்பாக இதை பார்க்கணும். இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, ராகு, இந்த மாதிரி அமைப்புகள் வந்து தசாபுத்தி போயிருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு யோகமானாலும் தோஷமானாலும் தசாபுக்தியின் வழியாகத்தான் செயல்படும். அது வந்தால் தான் யோகமோ உண்டு தோஷமோ உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.